கேளு.
என்ன தமிழ் பண்ணுற?
கற்பூரம் போடுறேன்.
கற்பூரம் போடுறியா? சரி சரி, இவ்வளோ தூரம் போட்டு வச்சிருக்க, இதை போட்டால் எவ்வளோ காசு தருவாங்க?
இது ரெண்டு கூட போட்டால் தான் ஒரு கிலோ. ஒரு கிலோ போட்டால் முப்பது ரூபா போடுறாள்.
இல்லை, இதுவே ரொம்பவே இல்லை. அப்புறம் இன்னொரு கூட போட்டு அது இதெல்லாம் போட்டால் முப்பது ரூபா. இது போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் பாப்பா?
ஒரு கிலோ போட ரெண்டு மணி நேரம் ஆகும். அரை கிலோ போட ஒரு மணி நேரம் ஆகும்.
ம்,
ரெண்டு மணி நேரம் போட்டால் தான் அது முப்பது ரூபா.
இது தேவையா பாப்பா உனக்கு? இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டுனுக்கிறியே, வேர்வை சிந்த.
அப்புறம் என்ன பண்ணுறது? வீட்டை சும்மா இருக்கிறதுல டைம் பாஸ்.
ம்,
யார் வெட்டி தராங்க?
சரி சரி. இதான் ஹீட்ரா?
ஆ,
இவ்வளோ தான் போடுறீங்களா?
இந்த பேப்பர்.
போடுறீங்களா?
ம், இதோ இந்த கட்டை வரல பேப்பரை ஓப்பன் பண்ணி, இரு இரு, சி கட்டை ஓப்பன் பண்ணி இதில் போட்டு இதை இது பண்ணிக்கணும்.
ம் ம்
எவ்வளோ சூடு தெரியுதா?
ஆ, சப்போஸ் கையில் சுட்டுனா என்ன பண்ணுறது தமிழா?
சுட்டுக்குன்னா சுட்டுக்க வேண்டியது தான். அப்புறம் என்ன பண்ணுறது? ஒரு வே நிறையா வாட்டி இதோ இதோ கொப்பளம் போட்டு தெரியுதா?
நீ எப்பயாவது சுட்டுக்கிறியா? என்ன சொல்லவே இல்லை தமிழ். இது நீ உதவாங்க போகிற தமிழா நீ. இதெல்லாம் தேவையா தமிழா?
சுட்டுக்குன்னா என்ன பண்ண முடியாதுங்க.
இப்போ சரி, போட்டு சீக்கிரம் சாப்பாடு செஞ்சா. எங்கே சாப்பாடு செஞ்சுதா எனக்கு?
இவ்வளோ தான் இருக்குது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும்.
ம், இது எப்படி போடுறதுக்கு நீ ஒரு ஒன் ஹவர் ஆகிரும்.
ஹாஃப் அன் ஹவர் ஆச்சும் ஆகும். இரு, வெயிட் பண்ணு. போட்டு தான் தோசை ஊற்ற முடியும்.
சரி,
வருதான்னு சொல்லிட்டு அப்படி கூட போட்டுருக்கோம். என்ன?
நீங்கள் இது மாதிரி கஷ்டப்பட்டு ஏன்னா சம்பளம் கம்மியாக வர மாதிரினா கமெண்டில் சொல்லுங்கள். பாவம், ரொம்ப கஷ்டப்பட்டு போட்டுருக்காங்க.